கடவுள் எப்படிப்பட்டவன் என்று சிறிய கண்ணோட்டம். ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பான். மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். புரியாதவனுக்கு புதிராய் இருப்பான். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாய் இருப்பான். கடல் முழுவதும் தண்ணீரை வைப்பான். தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பான். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பான். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவனுக்கு நூறாண்டில் முடியும். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்த தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பான். அந்த எலியை கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பான். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவை கொடுப்பான். அதை முழுதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். தவம் பல செய்தால் மனிதன் கேட்பதை கொடுப்பான். அவன் தறிகெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். நாட்டை ஆள விட்டு அழகும் பார்ப்பான். அவனே கொள்ளையடித்தால் கொடுத்தவனை பிடுங்கவும் செய்வான். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான். உள்ளே உள்ளத்தில் தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவனே கடவுள், அவனே இறைவன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.